மதுரை பொற்றாமரை குளம் கவனிச்சிருக்கீங்களா? உலகத்திலேயே மீன் தவளை மாதிரி எந்த உயிரினமும் இல்லாத ஒரே கோவில் குளம் இதுதான். ஏன் தெரியுமா? பல காலத்துக்கு முன்னாடி அந்த குளத்துல ஒரு நாரை இருந்துச்சு. அது குளத்துல இருக்கிற மீன்களை சாப்பிட்டு தான் வாழ்ந்துச்சு. ஒரு நாள் சிலர் ரிஷிகள் வந்து அந்த புனித குளத்தில் குளிப்பதை பார்த்துச்சு. அதுக்கு திடீர்னு ஞானோதயம் வந்தது. ச்சே, இவ்வளவு புனிதமான குளத்துல ரிஷிகள் குளிக்கிற இடத்துல நாம மீன சாப்பிட்டு பாவம் பண்றோமேன்னு வருத்தப்பட்டது. அன்னைக்கே அது ஒரு சபதம் எடுத்தது. இனிமே இந்த புனித குளத்தில் நான் மீன சாப்பிடவே மாட்டேன். ஆனா பசி தாங்கல, நாளுக்கு நாள் மெலிஞ்சு சாகுற நிலைமைக்கு வந்துடுச்சு. ஆனா தன் சபதத்தை மீறவே இல்லை. அதன் உண்மையான பக்தியையும் வைராகியத்தையும் கண்டார் சொக்கநாதர். சிவன் அந்த நாரைக்கு முன்னாடி தோன்றினார். உன் பக்தியையும் வைராகியத்தையும் மெச்சினோம்னு அருள் புரிந்தார். அந்த நாரை சிவனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் ஒரு வரம் கேட்டது. சுவாமி, என் இனத்தைச் சேர்ந்த மத்த நாரைகள் இந்த குளத்துக்கு வந்தா மீன பார்த்து சாப்பிடத் தோணும், பாவம் செய்யும். அதனால எனக்காக இனிமே இந்த குளத்துல மீன் தவளை மாதிரி எந்த உயிரினமுமே பிறக்கக்கூடாது, வாழக்கூடாதுன்னு வரம் கேட்டது. சிவனும் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்தார். அதனால்தான் இன்னைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பொற்றாமரை குளத்தில் எந்த மீனும் வாழ்வதில்லை.